வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குங்க. So T N P S C group four aspirants வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்திருக்கும். ஸோ இந்த டாபிக் நம்ம வந்து வெளியே எங்கேயுமே வந்து தேட வேண்டாங்க. நமக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்காக நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான ரெண்டு வீடியோ வந்து பண்ணியிருக்கோங்க. ஸோ அதோட லிங்க்கையும் நான் வந்து கீழே நான் கொடுக்குறேன், நூலகம் பற்றிய செய்திகள். ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட எட்டு தளங்களை மட்டும் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு சின்ன வீடியோவாக தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஏரியா அவங்களே கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து இதை தனியாக வந்து பண்ணுறோங்க. ஸோ ஃபுல்லாகவே சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு பேஜ் நம்பரோட நூலகத்தை பற்றிய எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம கலெக்ட் பண்ணி ஒரே சீரீஸாக வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்குண்டான லிங்க் வந்து நான் கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து நான் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பார்த்துட்டு உடனே அதையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நூலகம் பற்றிய செய்திகள் அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் ஆயிரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கொஷின் வந்து கவர் ஆயிருங்க. ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அண்ணா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள் அப்படிங்கிற ஒரு தெரிந்தெளிவு நமக்கு அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எட்டு தளங்கள், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டு தெரிந்து தெளிவும் பாக்ஸஸில் வந்து எட்டு தளத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ இதை எப்படி கொஷினில் கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேட்ச் the following. So டேரெக்டாக மேட்ச்சில் வந்து கேட்குறக்கு வாய்ப்புகள் இருக்குது. இத்தனை தளத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைனா தவறான இணையை இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து மேட்ச் மாதிரி கொடுத்துட்டு இதில் எது சரி எது தவறு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து டேரெக்டாக கொஸ்டின் ஏரியாவில், அதாவது ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து கூற்று சரியாக தவறா அப்படிங்கிற ஏரியாவில் வந்து கேட்குறக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் வாங்க இதை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தரைத்தளம்ங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ தரைத்தளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சொந்த நூல் பதிப்பகம், அதாவது சொந்த நூல் பதிப்பகம் வந்து இருக்குது. ப்ளஸ் பிரெய்லி நூல்கள், அதாவது பார்வையற்ற பார்வை திறன் குறைபாடுடையவர்களுக்கான பிரெய்லி நூ நூல்கள் வந்து கீழே முதல் தளத்தில். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக அதை ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாங்க. ஸோ இப்போது கண் பார்வை கம்மியாக திறன் வந்து இல்லாதவங்களுக்காக நம்ம வந்து ஒரு நாலாவது ஃப்ளோர் மூணாவது ஃப்ளோர் அப்படி வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டெப்ஸு லிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவங்க ஆக்சஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃப்ளோர்லேயே வந்து பிரைலி நூல்கள் வந்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் சொந்த நூல் படிப்பகம், அதாவது அவங்களோட சொந்த நூல் பதிப்பகம் வந்து கீழே தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் அவங்களோட பில்டிங் அப்படிங்கிறதுனால அவங்க கீழே வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முதல் தளம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் பிரிவு. ஸோ குழந்தைகளுக்கும் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கு ரெண்டு மூணு ஃப்ளோரில் நீங்கள் ஸ்டெப்ஸோ லிஃப்ட்டோ ஏறி போகிறதுக்கு டயர்ட் ஆயிடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே வச்சிங்க அப்படின்னா ஸோ குழந்தைகள்ங்கிறவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் ஈஸியாக ஏறி போயிட்டு ஆக்சஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகளோட பிரிவுங்க. ஸோ பருவ இதழ்களும் இங்கே தான் வந்து இருக்கும். பருவ இதழ்களும் இங்கே தான் இருக்கும். குழந்தைகள் பிரிவு கமா பருவ இதழ்கள் வந்து முதல் தளம். அடுத்து இரண்டாம் தளம். ஸோ இரண்டாம் தளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நூல்கள்ங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அடுத்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னது? தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஸோ தமிழ் அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்த ஃப்ளோர்லேயே வந்து தமிழ் நூல்கள் வந்து வந்துருச்சு. ஒரு ஃபுல் ஃப்ளோருமே நம்ம தமிழுக்காக வந்து ஒதுக்கியிருக்கோம். ஸோ இரண்டு இரண்டாம் தளத்தில் ஃபுல் ஃப்ளோருமே நம்ம தமிழ் நூல்களுக்காக ஒதுக்கியிருக்கோம்.
அடுத்து மூன்றாம் தளம். ஸோ தேர்ட் ஃப்ளோர் அப்படின்னு போகும்போது மூன்றாம் தளத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணினி அறிவியல். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். கணினி அறிவியல், கணினி அறிவியல், அப்புறம் தத்துவம், அப்புறம் அரசியல் நூல்கள். ஸோ அரசியலையும் தத்துவத்தையும் பிரிக்க முடியாது. தத்துவம் கமா அரசியல் நூல்கள் வந்து மூன்றாம் தளம். அதே மாதிரி கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றாம் தளம், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து நான்காம் தளம். ஸோ ஃபோர்த்து ஃப்ளோர் அப்படின்னு போனீங்க அப்படின்னா பொருளியல், எக்கனாமி, அப்புறம் சட்டம், லா, வணிகவியல், எக்கனா வணிகவியல்னா காமர்ஸு, ட்ரேடு காமர்ஸு, அப்புறம் கல்வி, பொதுவாக கல்வி நூல்கள், கல்வி சம்மந்தப்பட்ட நூல்கள். ஸோ பொருளியல், சட்டம், வணிகவியல், அது மாதிரி கல்வி. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு நா நான்காம் தளத்தில் வந்து இருக்குங்க. இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாம் தளம். ஸோ ஐந்தாம் தளம்ங்கும்போது மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸு அஞ்சாம் பொருத்தம்னு சொல்லுவோம்ல, கணக்குக்கும் எனக்கும் அஞ்சாம் பொருத்தம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நமக்கு அப்படியே வந்து பழகி பழகி மேக்ஸும் வந்து ஃபேவரட் சப்ஜெக்டாக மாறிடும். ஸோ அதனால் அந்த ஐந்தாம் பொருத்தம் அப்படிங்கும்போது அஞ்சாவது தளத்தில் தான் மேக்ஸை கொண்டு போய் வச்சுருக்காங்க. சயின்ஸும் மேக்ஸும் அஞ்சாவது தளத்தில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து டுவெல்த்தில் ஃபஸ்ட் குரூப், அதாவது நம்ம பள்ளிகளில் சொல்லக்கூடிய மேக்ஸ் பயாலஜி குரூப், நம்ம வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தோம் அப்படின்னா அது மேக்ஸ் பயாலஜி குரூப்னு சொல்லுவோம், ஃபஸ்ட் குரூப்னு சொல்லுவோம். அதை பார்த்தாலே கொஞ்சம் இது அப்படிங்கப்பா ஃபஸ்ட் குரூப் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். பெரிய குரூப்புப்பா அது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு குரூப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேக்ஸும் பயாலஜியும் அது ரெண்டுமே வந்து ஐந்தாம் தளத்தில் தாங்க இருக்குது. ஸோ ஐந்தாம் தளத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி மருத்துவம். ஸோ மருத்துவம் ரிலேட்டடான எல்லாமே வந்து ஐந்தாம் தளத்தில் தான் இருக்குது. அடுத்து ஆறாம் தளம். ஸோ சிக்ஸ்த்து ஃப்ளோர் அப்படின்னு பார்க்கும்போது பொறியியல். ஸோ பொறியியல் அப்படின்னா அது சிக்ஸ்த்து ஃப்ளோரில் இருக்குங்க. இன்ஜினியரிங், வேளாண்மை. ஸோ வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர். ஸோ பொறியியல், அக்ரிகல்ச்சர், அதே மாதிரி திரைப்படக்கலை. ஸோ திரைப்படக்கலை, பொறி வேளாண் ஆமாம் பொறியியல், வேளாண்மை, இதெல்லாமே ஆறாம் தளத்தில் இருக்குது. ஸோ அடுத்து ஏழாம் தளம். ஸோ ஏழாம் தளம் அப்படின்னு பார்க்கும்போது வரலாறு. ஸோ ஏழு வரலாறு, சுற்றுலா, சுற்றுலா, அதே மாதிரி அரசு கீழ்த்திசை சுவடி நூலகம். ஸோ வந்து மெயினானது இது அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் வந்து ஏழாம் தளத்தில் இருக்குது. ஸோ எட்டாம் தளம் இல்லை, ஏழாம் தளம். ஸோ ஏழாம் தளம் இது வந்து கேட்பாங்க. அடுத்து எட்டாம் தளம் அப்படின்னாலே லாஸ்ட் ஃப்ளோருங்க. ஸோ லாஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னாலே கல்வி தொலைக்காட்சி. நம்ம டிவிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னா தெரியும், கல்வி டிவின்னு சொல்லிட்டு ஒரு டிவி வரும். அதில் நம்ம டெட் எக்ஸாமினேஷன், tnpsc எக்ஸாமினேஷனுக்கு தேவையான கிளாஸஸ் எல்லாமே வந்து ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்கூல் கிளாஸஸும் வந்து ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கல்வி தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி செயல்படுறதே இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட எட்டாவது தளத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் நூலகத்தின் அலுவலக பிரிவு, ஆஃபீஸர்ஸ் மேலே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் உள்ள ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி மேலே போட்டாங்க. ஸோ எயித்து ஃப்ளோரு நேராக மேலே போக வேண்டியதான். இதாங்க, இதுதான் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட எட்டு தளங்களில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ ஓகேங்க, அந்த மறக்காமல் அந்த நூலகம் சீரீஸ் வந்து பார்த்துருங்க. நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன், வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, ப்ளேலிஸ்ட்டோட லிங்க்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழுக்காக நிறைய ப்ளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த லிங்க்கையும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உள்ளே வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் வந்து ரொம்ப சேவ் பண்ணும். ஸோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஃப்ரெஷர்ஸாக வர்றீங்க, ஸோ நீங்கள் இந்த வருஷம் தான் எழுத போகிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரிவிஷன் பர்பஸ்க்கு சரி, இல்லை நீங்கள் சில டாபிக்ஸ் இன்னும் படிக்கல, இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருப்போம் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் போட்டதுனால உங்களுக்கு வந்து ரிவிஷன் பர்பஸ்க்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் ரிவிஷன், அதாவது நீங்கள் படிச்சிட்டேன் ஃப்ரெஷராக இல்லை ப்ரோ, நான் வந்து ரெண்டு மூணு டைம் மேலே படிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் வந்து அதை ஓட விட்டு நீங்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பதியுங்க நீங்கள் படித்த ஏரியாஸ் எல்லாமே. ஸோ அதனால தான் நம்ம வந்து ப்ளேலிஸ்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓகேங்க, கமெண்ட் செக்ஷனில் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.